என்னைய தொட வேண்டியதான் நீங்க அதான் கேக்குறேன் எனக்கு கைது பண்ணு இப்படி கெஞ்சர் அவர் ஆளை பத்திரிக்கல என்னை கைது பண்ணி உள்ள வைங்க பேசுறதுக்கெல்லாமா கைதுங்க நீங்க பேசுறதுக்கெல்லாம் கைதா நீங்க ஒண்ணு கேட்கற சவுக்கு சங்கர் பேசினார் அவ்வளவுதானே அதுக்கு வச்சு ஒரு பத்து பதினஞ்சு நாள் இருபது நாள் வைக்கல ஒரு மாசம் வைக்கல எவ்வளவு நாள் சரி ஃபெலிக்ஸ் என்ன பண்ணாரு டெல்லியில் இருக்கிற ஃபெலிக்ஸோடைய அலைபேசியை ஒட்டு கேட்டு டெல்லியில் போய் கைது பண்ணி உள்ள கொண்டு வர தெரியுது இங்கே கள்ளச்சாரம் வைக்கிறான் தெரியாது இவ்வளவு ஒரு வருஷமா திட்டமிட்டு நான் எங்க ஆத்தாவுக்கு ஒட்டு பேசினு தெரியும் கேட்க தெரியும் இங்க கேட்க தெரியும் சீமான் யாரோட என்னென்ன பேசுறான் பதிவு பண்ண தெரியும் இந்த வேளை நூற்றி முப்பத்தி மூணு கொலை நடந்திருக்கு முப்பத்தோரு நாள்ல எதையுமே கண்டுபிடிக்க முடியல யாரு தம்பி உதயநிதி கூட இருந்து செயல்படுத்திருக்காரு தம்பி ரத்தீஸ் வாங்க எத்தனை நாளைக்கு நீங்க மேலிடத்துல பல மேலிடங்கள் இப்போ எங்க இருக்கு ரொம்ப மேலிடத்துக்கு போயிடுச்சு பார்க்கத்தானே போறோம் பார்க்கத்தானே போறோம் வேற என்ன நாளைக்கு மறுநாள் தெரியும்ல தம்பி நீங்க எல்லாம் இவ்வளவு ஊடகங்கள் இருக்கீங்க மனச்சான்றோட கைது ஒரு பேசுறது மேடையில் இப்ப எதுக்காக துறைமுருகனை கைது செய்து இந்த அரசு என்னை விட பேசிட்டானா என்னை விட பேசிட்டானா எம்எல்ஏ எம்எல்ஏ நீங்கள் பெரிய அதிகாரத்தில் இருக்க பெரிய பவர்ஃபுல் கிங்கு தானே நீங்கள் என்னை கைது பண்ணுங்க பார்ப்போம் என்னை சுற்றி இருக்கிற நான் கைது செஞ்சு எனக்கு நெருக்கடி கொடுக்குறது இது ஒரு ஆட்சி முறை சரி என் எதுக்காக கைது சொல்லுங்க அவதூறு என்னங்க அது இருந்த பாட்டுங்க கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி சதிகாரன் கருணாநிதி சண்டாளன் கருணாநிதினு பாட்டு உங்களுக்கு அனுப்புவா எழுதுனவன் பாடினவனை விட்டுட்டு ஏன் மறுபடியும் எடுத்து பாடினவனை கைது பண்ணுறீங்க இப்போ நான் பாடுற எம்எல்ஏ பேர் போடு போடு கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி சதிகாரன் கருணாநிதி சண்டாளன் கருணாநிதி போடு போடு பாப்போம் போட்டு உள்ள வை நீ புள்ள பூச்சி பிடிச்சி ராஜா தேலு பாம்பு நட்வாக்கிலே பிடிப்பியா புளி சிங்கத்தோட மதுவியா முன்னாள் முதல்வரை நீ உங்க அப்பா வேண்டிய அதிகாரத்துக்கு வந்தவன புனித பட்டம் கட்ட பாக்கிற துரோகி தமிழ் பேரினத்திற்கு யார் தர்க்கம் செய்வா அதிகாரம் புனித பட்டம் கட்டிடுவீங்களா உற்றாலது போல அவரு அவங்க ஊர்ல அடுத்த வாரம் கொடை வருது அதுக்கு போய் கொஞ்சம் ஊர்ல அம்மா அப்பா பார்த்து வரலான்னு போனார் அது எனக்கிட்ட கேட்கக்கூடாது நீங்க தான் ஊடக விழாவில் தான் பேசணும் இங்கே கள்ளாச்சாரம் வித்தவன் முப்பத்தி ஒரு நாளில் நூற்றி முப்பத்தி மூணு கொலை நடந்திருக்கு தம்பி ஆம்ஸ்டாங்க படுகொலைக்கு பிறகுதான் அந்த கொலையை வெளியில் தெரியுது ஒரு எல்லாரால் அறியப்பட்ட தலைவர் சாகும்போது தான் அவங்களுக்கு தெரியுது எண்பத்தி மூணு மரணம் அதுக்கு முன்னாடி பத்தொம்போது மரணம் மரக்கானத்தில் இங்கே கள்ளக்குறிச்சியில் இத்தனை பேர் சாவு இவ்வளவு பிரச்சனைக்கு அப்புறம் விற்கிற வண்டியில் நேற்று கள்ளாச்சாரம் குடித்து பல பேர் மருத்துவமனை கரெக்டாக புதுச்சேரியிலிருந்து வந்துருச்சுங்கிறீங்க இல்லை உங்களுக்கு அத்தனை இடத்துல சோதனை சாவடி போடுறீங்க எங்கள் வண்டியெல்லாம் புதுச்சேரியிலேருந்து வரும்போது திறந்து பார்க்குறாங்க எப்படி சாராயம் வருது கள்ளச்சாராயம் எப்படி வருது உங்களுக்கு தெரியாமல் காற்றுல பறந்து வந்துடுதா கடத்தி விற்கிறவங்களே நீங்கள் நீங்கள் கொலைகாரர்கள் ச கொலைகாரர்கள் சாராய அதி ஆலய அதிபர்கள் கையில் ஆட்சியை கொடுத்தீங்கன்னா சாராயத்தை எப்படி ஒழிப்பீங்க கொலை எப்படி தடுப்பீங்க அவங்க மேலாம் பாயாத அந்த வழக்கு சட்டம் கைது ஒரு பேசுறது மேடையில் எதுக்காக துறைமுருகனை கைது செய்து இந்த அரசு என்னை விட பேசிட்டானா என்னை விட பேசிட்டானா எம்எல்ஏ எம்எல்ஏ நீங்க பெரிய அதிகாரத்தில் இருக்க பெரிய பவர்ஃபுல் கிங்கு தானே நீங்க என்னை கைது பண்ணுங்க பார்ப்போம் என்னை சுற்றி இருக்க நான் கைது செஞ்சு எனக்கு நெருக்கடி கொடுக்குறது இது ஒரு ஆட்சி முறை சரி என் எதுக்காக கைது சொல்லுங்க அவதூறு என்னங்க அது இருந்த பாட்டுங்க கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி சதிகாரன் கருணாநிதி சண்டாளன் கருணாநிதினு பாட்டு உங்களுக்கு அனுப்புவா எழுதுனவன் பாடினவனை விட்டுட்டு ஏன் மறுபடியும் எடுத்து பாடினவனை கைது பண்றீங்க இப்ப நான் பாடுற எம்எல்ஏ பேர் போடு போடு கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி சதிகாரன் கருணாநிதி சண்டாளன் கருணாநிதி போடு போடு பாப்போம் போட்டு உள்ள வை நீ புள்ள பூச்சி பிடிச்ச விளையாடுவாராஜா தேலு பாம்பு நட்டுவாக்கிலே பிடிப்பியா புலி சிங்கத்தோட முதுவியா முன்னாள் முதல்வர் நீ உங்க அப்பா வந்து அதிகாரத்துக்கு வந்த புனித பட்டம் கட்ட பாக்குற துரோகி தமிழ் பேரினத்திற்கு யார் தர்க்கம் செய்வா அதிகாரம் அப்பாவுக்கு புனித பட்டம் கட்டிருவீல செஞ்ச துரோகம் மறந்து போயிருமா இந்த நாட்டில் தமிழர் இன வரலாற்றில் அரசியல் வரலாற்றில் தீய ஆட்சியின் தொடக்கம் தீய அரசியலின் தொடக்கமே ஐயா கருணாநிதி வந்து உட்கார்ந்த பிறகுதான் யாராவது மறுக்க முடியுமா பேரறி அண்ணா வரைக்கும் இந்த அரசியல் வரலாறு எடுத்து பாருங்க எவ்வளவு நாகரிகம் எவ்வளவு கண்ணியம் இவர் வந்த பிறகு நடந்ததை பாருங்க பிறகுதான் ஊழல் லஞ்சம் கொலை கொள்ளை அவதூறு பேச்சுகள் அநாகரிக அரசியல் சாராயம் முன்னாள் முதல்வரை பேச பேசவே கூடாத பேசவே கூடாத உங்க கட்சிக்காரங்க உங்க வாடக வாய்கள் நீங்கள் எல்லாம் முதலமைச்சராக இருந்தா எடப்பாடி பழனிசாமி அனுப்பட்டா நீங்க பேசலாம் அது கருத்துரிமை நாங்க அவமதிக்கிறது என்ன அப்படி உங்க அப்பா வந்து அப்படி இறை தூதர் இறை மகன் இயேசு பகவான் கிருஷ்ண பரமாத்மா என்னன்னு சொல்லுங்க முடியல ஒரு அதிகாரி நீங்க எஸ்பியா வச்சிருக்கீங்க அவர் எங்க ஊருக்காரு உரப்புளிக்காரர் தொடர்ச்சியா அவர் விளையாட்டு ரொம்ப அதிகமாக விளையாட்டு தேவர் நாடாறு கோனார் தேவேந்திரரு யாரையுமே அவருக்கு பிடிக்க பிறப்பு வெறுப்பு அவருக்கு எங்க எல்லாம் ஏற்கனவே குண்டாஸ் இங்க வேற இடத்துல வழக்கு இங்க வர சொல்லி சென்னைக்கு கொண்டு வந்து சேர்க்க சொல்லி உள்ளதுக்கு குண்டா சொல்லப்பட்டது இதே வருண் ஐபிஎஸ் தான் இப்போவும் அவரை கைது பண்ணி திருச்சி கொண்டு வரதும் வருண் ஐபிஎஸ் தான் எல்லாம் மறந்துடுவா நீங்க அப்படியே அவர் அவர் எதில் ஆடுறாரு சர்வேஸ்வரன் நீங்கள் ஐபிஎஸ் படிக்கும்போது ஒரே பேச்சுமெட்டு ரத்தீஷு அவருடைய தம்பி அவங்க ரெண்டு பேரும் அதிகாரி அதில் இருக்கிறதுனால எதாக இருந்தாலும் ரத்தீஷ் தான் நிர்வாகம் அவர்தான் தான் அவர் தான் அதிகாரியை பணியை மறுத்துவார் பணியிடம் மாற்றுவார் எல்லாம் ரத்தீஷ் தான் அதனால மேலிட அழுத்தம் மேலிட அழுத்தம்ங்கிறீங்க மேலிடம் எத்தனை நாள் நீங்க மேலிடத்தில் இருப்பீங்க எத்தனை நாள் நீங்கள் மேலிடத்தில் இருப்பீங்க போய்

ஏன்னா தம்பி உதயநிதி கூட இருக்க ரத்தீஷ் தான் இந்த அதிகாரிகளை எல்லாம் பணியிட மாத்துறது பணி உயர்வு செய்யறது எல்லாம் அவர் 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 கூட இருக்காருங்கிறதுல நீங்க அடிக்கடி கை வச்சு கை வச்சு விளையாடுறாரு அந்த வரும் ஐபிஎஸ் உண்மையிலே நீங்க என்ன வேணா ஆதாரங்களை தர்றேன் வெரைட்டி வெரட்டி தேவரு தேவேந்திரரு நாடாரு கோனாரு அவர் வன்மம் வன்மம் அதே நான் பேசுறேன் என்னையே தொட வேண்டியதானே நீங்க அதான் கேக்குறேன்னா எனக்கு கைது பண்ணுண்ணா இப்படி கெஞ்சர் அவர் ஆளை பத்திரிக்கல என்னை கைது பண்ணி உள்ள வைங்க பேசுறதுக்கெல்லாம் நான் கைதுங்க நீங்க பேசுறதுக்கெல்லாம் கைதா நீங்க ஒண்ணு கேட்கற சவுக்கு சங்கர் பேசுனார் அவ்வளவுதானே அதை வச்சு ஒரு பத்து பதினஞ்சு நாள் இருபது நாள் வைக்கல ஒரு மாசம் வைக்கல எவ்வளவு நாள் சரி ஃபெலிக்ஸ் என்ன பண்ணாரு டெல்லியில் இருக்கிற பெலிக்ஸோட அலைபேசியை ஒட்டு கேட்டு டெல்லியில் இருக்காருன்னு போய் கைது பண்ணி உள்ள கொண்டு வர தெரியுது இங்கே கள்ளச்சாரம் வைக்கிறான்னு தெரியாது இவ்வளவு பேர் ஒரு வருஷமா திட்டமிட்டு ஆம்சம் அங்கே கொல்ல போறாங்கிறது ஒட்டு கேட்க தெரியாது தெரியாதுல்ல நான் எங்கள் ஆத்தாவுக்கு அறநியூரில் பேசுனா அது ஒட்டு கேட்க தெரியும் டெல்லியிலும் கேட்க தெரியும் இங்கேயும் கேட்க தெரியும் சீமான் யாரோட என்னென்ன பேசுறாங்கலாம் பதிவு பண்ண தெரியும் இந்த வேலை நூத்தி முப்பத்தி மூணு கொலை நடந்திருக்கு முப்பத்தோரு நாள்ல எதையுமே கண்டுபிடிக்க கேவலம் நூற்றி பதினோரு ஏக்கர் அதாவது நீங்கள் இனி புதிதாக ஒன்றை தொடங்க முடியாது இருக்கிறதை விரிவாக்க செய்து கொள்ளலாம்னு ஒப்பந்தம் போட்டு அதிக அதா நீக்கி கொடுத்தது தான் ஐயா கருணாநிதி அவர்கள் தான் ஏற்கனவே நீங்கள் ஒன்று நல்லா கவனிச்சுக்கணும் ஏற்கனவே நமக்கு இருக்கிற தாத்தா காமராஜர் நம்ம பாட்டனர் வஉ பேர்ல பேரில் இருக்கிற துறைமுகங்களில் வேலை நடக்கலை புள்ளி விவரத்தோட நான் சொல்கிறேன் ஐம்பது விழுக்காடு அறுபது விழுக்காடு நாற்பது விழுக்காடு தான் வேலை நடக்குது எந்த சரக்கும் ஏ போகாமல் எந்த சரக்கும் இறங்காமல் தேங்கி நிற்கலை அப்படி இருக்கும்போது அதுக்கே வேலை இல்லாதபோது ஆறாயிரத்தி நூற்றி பதினோரு ஏக்கரில் காட்டுப்பள்ளியில் கடலில் தரையில் ஆறுகளில் இதில் ஆறாயிரத்தி நூற்றி பதினோரு ஏக்கரை எடுத்து கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இந்த இந்த துறைமுகத்தை அதானி கட்ட வேண்டிய தேவை என்ன துறைமுகம் அதானிக்கு ஏர்போர்ட் அதானிக்கு அப்புறம் நாடு என்ன செய்யும் விளிங்கத்துல துறைமுகம் அதான் கட்டுவார் ஏற்கனவே இருக்கிற துறைமுகங்கள்ல என்ன பிரச்சனை இந்த துறைமுகத்துல இவருக்கு தனியார் முதலாளிக்கு வேலை வரணும் தான் நீங்க சாகர் மாலா திட்டத்தை கொண்டு வரீங்க வானூர்தி போக்குவரத்து தொடர் தொடர் தொடர்வண்டி போக்குவரத்து தரைவழி போக்குவரத்து எல்லாத்தையும் கொண்டு போய் கடல் போ கப்பல் போக்குவரத்தோட இணைக்கணும் அந்த கப்பல் போக்குவரத்து பேர்த்த போது அதான் நிகிட்ட இப்போ யாருக்கான நாடு இது யாருக்காக இந்த தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு யாருக்கு தலைவரை தேர்வு செஞ்சிருக்கீங்களா தரகரை தேர்வு செஞ்சிருக்கீங்களா முதலாளிகளின் வளர்ச்சியை நாட்டின் மக்களின் வளர்ச்சி தேசத்தின் வளர்ச்சி கட்டமளிக்கிற மாதிரி ஒரு கேடுகட்ட பொருளாதார கொள்கை எந்த நாட்டில் இருக்கு எந்த நாட்டில் இருக்கு இத்தனை கோடி மக்கள் வாழ்கிற நாடு ஐந்து முதலாளிகளின் வீடா மாறினது எப்படி எப்படி இது நான் இருக்கிற வரை நீ அதானியில நீ காட்டு அதானி வந்து இங்க காட்டுப்பள்ளியில துறைமுகம் கட்டிட்டோம் பார்ப்போம் கொற்றலை ஆறு கொசத்தலை ஆறு சென்னையில் விழுகுற நீர் ஓடி போய் அந்த முகத்துவார் வார களிமுகத்தில் போய் கடலுக்குள்ள கலக்கிற இடத்துல மதில் சுவரை கட்டி அதான் நீ எழுப்பியிருக்காரா இல்லையா உள்ளே போய் கலக்கிற இடத்துல சுவரை கட்டி எழுப்பிட்டா அந்த தண்ணி திருப்பி உள்ள தானே வரும் அப்புறம் வெள்ளத்தில் மிதக்கிற வெள்ளத்தில் மிதக்கிறோம்னா அந்த சுவரை இடித்து தகத்து களிமுகத்தை போய் கடலில் சேர்க்க விடல என்னது இது பறக்க ஒரு ஃப்ளைட்டு கிடையாது இருக்கிற மேனம்பாக்கம் ஏர்போர்ட்டில் இண்டிகோ ஒன்றை தவிர ஐயாயிரம் ஏக்கரில் ஏர்போர்ட்டு கட்டணும் எவனால் பாய்த்துக்கிறேன் பேசுவானா யோ இருக்கிறதுல பறக்க விமான முடியாது பார்க்கலாம் பேசலாம் போகலாம் அவ்வளவுதான் எளிதால எட்டு வெளிச்சால போட்டி எங்க கட்டுங்கல சொல்றேன் விமான நிலையம் கட்டி காட்டுங்க ரெண்டு வருஷம் தானே கட்டுங்க கட்டி காட்டுங்க பாப்போம் அது மாதிரி பைத்திய கரத்தனை ஏதாவது உண்டா கள்ளச்சாராயத்துக்கு அந்த மாவட்ட ஆட்சியர் இருக்கும் அந்த மாவட்டத்திலிருந்து காவல்துறை அதிகாரி சம்பந்தம் ஒருத்தர் சஸ்பெண்ட் பணியிட நிற்கும் ஒருத்தர் பணியிட மாற்றம் இதனால சார் அவங்கள ஊரில் போட்டு காய்ச்சினாங்க தம்பி காய்ச்சினாங்க இந்த கண்ணு குட்டி நேற்று ஊரல் போட்டு இன்னைக்கு காய்ச்சி வித்து காலையில் செத்தான தம்பி பல வருஷமா வித்துக்கிட்டு தான் செத்தம் தானே கோழி எப்படி இருக்கு இல்லைன்னா இன்னைக்கு வித்து தானே இருப்பான் அப்புறம் சும்மா ஏதாவது சொல்றதான் தம்பி அப்படி மாத்தினால நாங்க புனிதர் ஆயிரும் அவர் தவறு நடந்துருச்சு ஒரு அதிகாரி தவறு நடந்தார் அதிகாரி நியமிச்சது நீங்க அதிகாரி உங்களுக்கு வேலை செய்யறாரு நீங்க தார்மீகமா முதலமைச்சர் பொறுப்பேற்று வழங்கணும்ல அரியலூர் இருந்த ரயில்வே விபத்துக்கு அன்னைக்கு அமைச்சர் அந்த லால் பகதூர் சாஸ்திரி நேர்மையா நான் பதவியில் இருக்க தகுதி ஏற்றவன் அரியலூர் விபத்துக்கு அவருக்கு என்ன சம்பந்தம் அப்படியேதான் பொறுப்பேற்பீங்களா உங்களுக்கு கீழே இருக்கிற இவ்வளவு குற்றச்செயல் வருது நான் இது இருக்கிற தகுதி இல்லாம நீக்கு குறைஞ்சபட்சம் அந்த பகுதியில் இருக்க பகுதியில் இருக்க உங்க சட்டமன்ற உறுப்பினர் ஒரு பார அவங்களா அதை வளர்க்க சொல்லுங்க பாப்போம் சும்மா பழிகடா காவல்துறை அதிகாரிகளை இவங்களுக்கு தெரியாம காவல்துறை அதிகாரிகளுக்கு காவல்துறை அதிகாரிகள் கண்டுக்கிறாம இருக்காங்க மேலிடம் மேலிட துறைமுருகன் கைது என்னங்கன்னு மேலிடத்துல இருந்து அழுத்தம் அந்த மேலிடம் யாரு தம்பி உதயநிதி கூட இருந்து செயல்படுத்திருக்காரு தம்பி ரத்தீஸ் வைங்க எத்தனை நாளைக்கு நீங்க மேலிடத்துல பல மேலிடங்கள் இப்ப எங்க இருக்கு ரொம்ப மேலிடத்துக்கு போயிடுச்சு பார்க்கத்தானே போறோம் பார்க்கத்தானே போறோம் வேற என்ன நாளைக்கு மறுநாள் தெரியும்ல தம்பி நீங்க எல்லாம் இவ்வளவு ஊடகங்கள் இருக்கீங்க மனச்சான்றோட